ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஜோதிட பதிவு இல்லாமல் இன்னைக்கு முருகனுடைய முக்கிய நாள் வைகாசி விசாகம், முருகப்பெருமானின் இந்த அவதரித்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதை பற்றின ஒரு சின்ன விளக்கத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முருக கடவுள் வந்து தமிழ் கடவுள், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஜோதிடத்துக்கு முதன்மையானவர் முருகன். எல்லா விதத்துலேயும் வந்து முருகனுடைய தொடர்பு தமிழ் ஜோதிடத்தில் ரொம்ப ஆழ்ந்திருக்கிறதுனால முருகனை ஃபாலோ பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் தமிழர்களுக்கு அதிகமான அளவில் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான செய்தி. சரி, இந்த பதிவில் வந்து நிறைய முருகனை பற்றி ஏகப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு ஷார்ட்டாக இன்றைக்கி ஒரு நம்ம எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தான் நான் இங்கே உங்களோட பகிர விரும்புகிறேன். முருகன் வந்து வைகாசி விசாகம், வைகாசி மாதம் வரக்கூடிய விசாகத்தன்று அவதரித்த நாள் வைகாசி விசாகம். எப்படி அவதரித்தார்னு தெரியும். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பிழம்புனால தான் அந்த ஆறு குழந்தைகள் உருவாகி அதை அண்ணன் அவங்க பார்வதி தேவி ஒருங்கிணைத்து ஆறு முகன், ஆறு ஆறு குழந்தைகள் ஒரு முகமாகி ஆறு முகமாகுது. இதுதான் முருகன் வரலாறு. இதை நான் ரொம்ப ஸ்பீடாக சொல்லிட்டேன். அப்போ முருகனுடைய தனி சிறப்புகள்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள், சூரசம்ஹாரம் நிறைய இருக்குது. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னா, அந்த தந்தைக்கு உபதேசம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பாயிண்ட் இருக்கும். அந்த தந்தைக்கு உபதேசம் அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம இன்றைக்கி எப்படி எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா, கொஞ்சம் ஸ்பீடாகவும் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கலாம். சிவன் வந்து உங்களுக்கு எல்லாத்தோட கதையும் பின்னாடி போனால் தெரியும், அதை நம்ம வரும் நாட்களில் பேசலாம். சிவனுக்கு ஒரு முனிவரோட, அதாவது பிருகு முனிவரோடைய சாபத்தினால வந்து தன்னுடைய அந்த மந்திர இதை வந்து இழந்திருப்பார். அப்போ வந்து அதை மீட்டெடுக்கிறதுக்கு வந்து அதுக்கான ரெமெடி, அதை எப்படி அதை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் உன்னுடைய நெற்றிக்கண் வழியாக பிறக்கக்கூடிய குழந்தை உனக்கு உபதேசம் செய்து அதை மீட்டு கொடுப்பானுங்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாபத்தை எடுக்கக்கூடிய செய்தி. அப்போ முருகன் வந்து அந்த வளர்ந்து வர்றாரு. அப்போ வளர்ந்து வரும்போது இது ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் வந்து சிவபெருமான்கிட்ட வர்றாரு. அப்போ வந்து பிரம்மனுக்கு வந்து அதில் பலிகடாகிறது பிரம்மதேவன். பிரம்மதேவனுக்கு அது தெரியல, என்னென்னா பிரம்மதேவனை பிடிச்சி வச்சிடுறாரு. அப்போ வந்து சிவன் வந்து பிரம்மதேவனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உனக்கு நீ சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லும்போது கேட்கும்போது முருகன் வந்து அப்போ நான் வந்து குருவாகிறேன், நீ அப்பாவாக இருந்தாலும் நான் பேச்சை கேட்கணும் போது தான் சிவன் வந்து தனது காது கடையை வந்து வாயை பற்றி அதை உபதேசம் பெறுவார் முருகனிடம். மடியில் அமர்ந்த முருகன் சிவனுக்கு உபதேசம் செய்தது தான் சிவ தந்தைக்கு உபதேசம் செய்தது. இதுதான் அந்த நாம் என்ன அப்படி இதில் இருந்து ஒரு என்னுடைய புரிதல் ஆன்மீகத்தில் நிறைய உட்புகுதல் இருக்குது. இதுலேருந்து நாம் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் வந்து தந்தை இது வந்து அந்த காலத்திலேயே நடந்த விஷயங்கள். நம்ம ஜஸ்ட் ஜஸ்ட் பாட்டாலையும் ஒரு வரிகளாலும் இந்த இது நம்ம கடந்து போயிடுறோம். தந்தைக்கு உபதேசம் செய்தான். ஆனால் இந்த காலத்தில் தந்தைகள் வந்து மகன் உபதேசம் செய்யும்போது அதை நம்ம ஏற்றுக்கிறது இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து ரொம்ப கடினமாக இருக்குது. அப்படி ஏற்றுக்கிட்டால் அந்த ஃபேமிலி நல்லாகும். அதுதான் அந்த இடத்துல வந்து கூடிய சொல்லக்கூடிய விஷயங்கள். என்னதான் தந்தை திறமைசாலியாக இருந்தாலும் ம அவருக்கு தாய்க்கு பிறந்தது இதுதான், தாய் எட்டு அடி பதினாறு அடி கணக்கு, தந்தைக்கு பிறந்தது இது எல்லா கணக்குலையும் வரும்போது தந்தையும் மகனுடைய அட்வைஸை கேட்கறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறத அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. அது மூலமாக சிவன் பெற்றது என்னன்னா தான் இழந்த மந்திர சக்தியை மீண்டெழுவார். அது வந்து அந்த சாபத்தை விமோசனம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே நம்ம இந்த விஷயத்தை வெறும் புராணமாக கடந்து போகாமல் இன்றைய நம்ம வாழ்வியல் முறையில் எடுத்து கடந்து வந்தோம்னா ரொம்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தந்தைக்கு உபதேசம் செய்த இடம்தான் சுவாமிமலை. இது நான்காவது படை வீடு. அந்த சுவாமிமலையை முடிஞ்ச அளவுக்கு யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ தந்தை மகன் உறவு மேம்பட அந்த சுவாமிமலை முருகன் தரிசனத்தை விட்டு நமக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் தடங்களைய இது ஒரு பரிகார நிகழ்ச்சியாகவும் சொல்கிறேன். போய் நீங்கள் சுவாமிமலைக்கு தந்தை மகன் குடும்ப சகிதமாக சென்று வழிபட்டு வர உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய கருத்து பேதங்களும் மறையலாம் என்று கூறி இந்த பதிவை இந்த வைகாசி விசாகத்தன்று தான் எனது முதல் யூடியூப் பதிவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. அது வந்து ஜூன் பன்னெண்டில் இருந்தது. இருந்தாலும் நான் ஜூன் பன்னெண்டு யூடியூப்போட கண்டென்ட்டில் போடுவேன். அதனால் முருகப்பெருமான் என்னுடைய பெயரும் முருகன் கணேஷ்குமார், MGK என்பது முருகன் கணேஷ்குமார் தான். ஆகவே முருகன் என்னிடம் எப்பொழுதுமே இருக்கிறார். எனது தந்தையின் பெயர் முருகன். ஆகவே இந்த முருகனும் நானும் தொடர்ந்து பயணிப்போம் உங்களுடன் என்று கூறி, ஆரிடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தடிகவேல் வாழ்க, குக்குடும் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்க என்று கூறி அரகர அரகர அரகரோ அரகர அரகர அரகரோ அரகர அரகர அரகரோ முருகனின் பாதம் பணிவோம். முருகன் அருளால் நாம் அனைவரும் இன்புற்று இருப்போம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.